ஞான ஆனந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் லோகா லோகாசமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் வார பலன் இருபத்ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்குன்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில வந்து கேது பகவானும் தனுசுல மூணு கிரகங்கள் அதாவது செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்கு பெரிய விசேஷம் சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும் சனி பகவான் கும்பத்திலையும் மீனத்துல ராகு பகவானும் இருக்கா இந்த வாரம் பார்த்தாலேயேனால் அதாவது இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரலும் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றவர் ரி ரிஷபராசி அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து பூர நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது சிம்ம ராசி வரலும் போகிறார் இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் இந்த வாரத்தில் பார்த்தா கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது என்ன அப்படின்னா அஞ்சு கட்டத்துல வந்து கிரகங்கள் எல்லாமே இருக்கு பாருங்கள் அதாவது கேத்துவை தவிர மிச்சம் எல்லாமே வந்து நாலு அஞ்சு கட்டத்தில் கண்டினியூஸா இருக்கு நடுவுல வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் அதாவது எந்த கேப்பும் இல்லாம தனுசுல இருந்து பார்த்தீங்கன்னா தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் அந்த அஞ்சு கட்டங்களும் இருக்குது இது வந்து கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி யோகங்கள் இருக்கக்கூடி பிறந்தவர்களுக்கு இயற்கையிலேயே வந்து அதீதமான செல்வங்கள் இருக்கும் பெரும் வள வளமை இருக்கக்கூடும் அதை தவிர வந்து ஒரு பெரிய ஏற்றமான இடத்துல வந்து அவர்கள் தொழில் செய்வார்கள் தொழிலிலும் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள் ஒரு பெரிய ஏற்றத்தில் வந்து அரசாங்கத்தில் ஒரு பெரிய ஆளுமையில் இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் சரி இந்த வாரத்தினுடைய விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே வந்து துவாதசியில் ஆரம்பிக்கிறது இந்த வாரத்தில் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை துவாதசி இது வந்து வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள் ஏன்னா ஏகாதசி விரதம் இருந்தவா இருக்கிறவா அதாவது துவாதசி பாரணப்படும் ஏகாதசிக்கு விரதம் இருக்கலைன்னாலும் துவாதசி எண்ணிக்கை வந்து இந்த துவாதசி பாரணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாள் சீக்கிரமாகவே சாப்பிடணும்னு சொல்லுவாள் தா தவிர சுண்டைக்காய் இந்த மாதிரி நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும் அகத்திக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்கணும் இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இருபத்தி மூணாம் தேதி பிரதோஷ காலம் பிரதோஷம் அப்படின்றது வந்து திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடிய பதிமூணாம் நாள் அதாவது தேய்பிரையும் சரி வளர்பிரையிலும் சரி ரெண்டு காலகட்டத்திலையும் பிரதோஷம் வர்றது உண்டு இது வந்து வளர்பிரை பிரதோஷ காலம் ஏன்னா இதுக்கு அடுத்த ரெண்டு நாளில் வந்து பௌர்ணமியும் வருது இந்த பிரதோஷத்தில் விசேஷம் என்னென்னு பார்த்தேலையன்னா இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது பிரதோஷமாகவும் இருக்குது இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரம் வேறு வருது திருவாதிரை வந்து சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் எல்லா சிவன் கோயில்லையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரலும் வந்து பெரிய ஆரத்தி எடுப்பா அந்த ஆரத்தி சேவைக்கிறது பெரிய விசேஷம் எல்லா விதமான துயரங்களும் போகக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் த அதாவது தோஷம் எல்லாமே அற்று போகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையுது அது தவிர என்ன நினைச்சிருந்து நம்ம பிரதோஷ கால விரதம் இருக்கோமோ இந்த ஆர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதோஷ பூஜையை முடிச்சுட்டு ஆர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்றது தான் விசேஷம் பெருமாள் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அங்கே சிவன் கோவிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த உங்களுடைய பிரதோஷ விரதத்தை முடிச்சுக்கிறது நல்லது த அதாவது திரு திருமண பிராப்தி குழந்தை பிராப்தி அது தவிர வந்து உங்களுக்கு கடன் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு பிரச்சினைகளுக்கு பிரதோஷப்படுதம் இருக்கிறது எப்பொழுதும் உண்டானது இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சாம் தேதி தைப்பூசம் மிகவும் ஏற்றமானதால் முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் அசுரர்களை வென்று தேவர்களுக்கு தேவர்களுக்காக வென்று வெற்றியை கொடுத்த நாளாக கருதப்படுகிறது தேவையானை திருமணமும் நடந்ததாக தைப்பூசத் தன்னிக்கு சொல்லக்கூடியது தைப்பூசத் தன்னிக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா வடலூர் அதாவது அதாவது என்னது காய்ந்த பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வடலூரார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடியவர் அன்னிக்கு இந்த தைப்பூசத்தன்னைக்கு இந்த பாட்டி கார்த்தாலேயே வந்து அந்த ஒளி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அங்கே வந்து கண்டினியூஸாக சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க இதுவரலும் வந்து அணையாக வழக்காக அணையாக நெருப்பாக சாப்பாடு கொடுத்துட்டே இருக்காங்க அது ஒரு பெரிய விசேஷம் அதனால் வள்ளலார்களுக்கு உண்டா வள்ளலாறுனுடைய தினமாக கொண்டாடப்படுகிறது தைப்பூசத்தை பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுகிறது இந்த வாரத்தில் பார்த்த வாஸ்து நாள் வருது இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கி அது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருபத்தி ஆறாம் தேதி வாஸ்து நாள் வாஸ்து அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் தை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் இது கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கும் அதாவது என்ன சொல்றது ஒன்றரை மணி நேரத்தில் வந்து அதாவது ஒரு தொண்ணூறு நிமிஷத்தில் வந்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்க வேண்டியிருக்கும் அவர் தூங்கி எழுந்து இது பண்ணக்கூடியது முகம் கழுவி இந்த மாதிரியான பண்ண வேண்டியது அதுக்கப்புறம் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் பகவானுக்கு பூஜை பண்ணக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்கிறது ஒரு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதனால் வந்து இந்த ரெண்டு பதினெட்டு நிமிஷம் கடைசி கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இது வந்து அடிக்கோல் போடுறது அதை தவிர வந்து வீட்டு வாசற்கால் வைக்கிறது புதுசாக மனை இது பண்ணுறது ஏன்னா இந்த மாட்டி வெள்ளிக்கிழமை வேறு வருது மனை இது பண்ணுறது புதுசாக ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் என்ற ஒரு தங்கு தடையும் இன்றி நிச்சயமாக அந்த விஷயம் நிறைவேறும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது திதி வாரம் அதெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை தோஷம் அற்ற நாளாக கருதப்படுகிறது இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தலையென்னால் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மலைந்திருக்கக்கூடிய காலத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் அதனால் வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வெளியூர் வெளி மாநில பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது ஒருவேளை போக வேண்டி இருந்ததுன்னா இந்த வாரம் துவாதிசி வேறு வர்றதுனால அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலிங்கில் வருது அந்த உங்களுக்கு அஸ்ட்ரலிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிட்டிங்கன்னா சந்தி எதுவும் இல்லாமல் சந்திரன் அதாவது நட்சத்திர சந்தி பாது சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இல்லாமல் இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்னுடைய கட்டணம் என்னன்றதை தெரியப்படுத்துகிறேன் நீங்கள் எனக்கு உண்டான கட்டணத்தை செலுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபோனில் வாட்ஸ்அப்பில் காலில் பேச முடியும் நம்ம பேசுவோம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை வந்து இன் இன்றைய கோச்சார பிரகாரமும் தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் பிரகாரமும் எந்த அளவுக்கு எளிய பரிகாரம் சொல்ல முடியுன்றதை பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கப்பாரு சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் கும்ப ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில் உடல்நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் ஸ்ட்ரெஸ்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அதாவது ஃபிசிக்கல் ஒர்க்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் கையாள்றது நல்லது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுபகவான் பதட்டத்தை ஏற்படுத்தி உங்களுடைய பேச்சில் கண்ட்ரோல் இழக்க செய்வார் கோபமாகவோ ஆக்ரோஷமாகவோ பேசாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உடல் நலத்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பதினொன்றாம் இடத்துல பார்த்த உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு குரு பகவானுடைய எழுத்தும் அதாவது தனுசுவில் செவ்வாய் பகவான் மேஷத்தில் குரு பகவானும் இருந்து குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் இடமும் மூணாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் அமைகிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் சகோதரருக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பதினொன்றாம் இடம் அதிகமாக வலுப்ப வலுப்படுறதுனால புதன் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவிருக்கு தட்டுப்பாடு இருக்காது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதுவும் வந்து பார்த்தோம்னா இந்த இரும்பு அயன் அன் ஸ்டீல் அதை தவிர ஃபிலிம் டைரக்டர்ஸு அதை தவிர வந்து ஃபிலிம் ஸ்டன்ட் மாஸ்டர்ஸ் அந்த இது டான்ஸ் மாஸ்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் கீழ்த்தட்டு வேலைகள் செய்கிறவங்க அதாவது லைட் லைட்மேன்ஸ் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் துப்புரவு தொழிலாளர்கள் அதை தவிர வந்து மைனிங் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றவங்க எள் சம்பந்தமாக எண்ணெய் எடுக்கக்கூடிய விஷயத்துல பார்த்தீங்கன்னா எண்ணெய்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமை போகிறது இந்த வாரத்தில் பார்த்தா இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் இருபத்தி ஒன்றாம் தேதி சாயந்தரம் வரலும் அதாவது ஆறு மணி வரலும் சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் சந்திரபகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் அதுவும் சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேந்திரத்தில் திக்பலம் பெறுறது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக சந்திர பகவான் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறதுனாலையும் இங்கே உச்சம் பெற்று இருக்கிறதுனாலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தந்தைய தாயின் மூலியமாக நல்ல ஒரு அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்புகிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அஞ்சாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் அஞ்சாம் இடம் ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்க அஞ்சாம் அதிபதியும் வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் அஞ்சாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால காதல் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி இரண்டாம் தேதி மாலையிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரணும் இருக்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலைக்கு தேடி நிருக்கிறவங்களுக்கு வந்து சற்று இடர்பாடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு வந்து அஞ்சா ஆறாம் அதிபதி ஆறுக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால கடன் கேட்க போன இடத்துல சற்று கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதன் மூலியமாக பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் ராசியை விட்டு ஏழாம் அதாவது ஆறாம் இடத்திற்கு போகும்போது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போறார் ஆறாம் இடத்துல வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை இரண்டரை மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் மரலம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதும் சூரியனும் சந்திரனும் ஒரு நூற்றி எண்பது டிகிரி இருக்கிறதும் பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது இதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் நினைத்த வேலை நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலைகள் கிடைக்கும் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும் வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு பார்த்த ஏன்னால் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாம் இடத்தின் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபத்தி ஏழாம் தேதி மதியம் பன்னெண்டரை மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டு மணி இல்லை முப்பதாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டரை மணி வரணும் வந்து அங்கே இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்துல இருக்கும்போது சம சமசப்தமத்தில் இருக்கிறதும் அவரை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இது அருகில் கூடிய குபேரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க வண்டலூர் தாண்டி குபேரர் கோவில் இருக்குது அந்த குபேரரை போய் சேவைச்சுட்டு வாங்கோம் ஏன்னா தனக்காரகன்றவர் மூன்றாம் இருந்து தனஸ்தான அதிபதி வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதாவது பதினொன்றாம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதனால் நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது